கர்த்தாவே, அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் எண்பத்து நான்கு பத்தாம் வசனம். ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு ஆலயத்தின் பிரகாரங்கள் என்பதே. சங்கீதக்காரன் தன்னுடைய வாழ்க்கையின் மிகவும் சிறப்பானதும் ஆசீர்வாதமான நேரம் எதுவென்றால் அது தேவனுடைய ஆலயத்தின் பிரகாரங்களில் தங்கியிருப்பதுதான் என்கிறார். நம்முடைய வாழ்க்கையின் பல சந்தர்ப்பங்களில் நாம் வேற வேற இடங்களில் பல காரணங்களுக்காக தங்கி நேரத்தை செலவிட்டு இருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய பாதபடியில் நம்முடைய நேரத்தை நாம் செலவிட்டதுதான் மிகவும் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் சுகத்தையும் கொடுத்ததாகும். அதனால்தான் சங்கீதக்காரன் பல கூடாரங்களில் நான் வாசமாயிருப்பதை விடவும் கர்த்தருடைய கூடாரத்தின் வாசற்படியில் தங்கியிருப்பதையே நாடுகிறேன் என்கிறார். பிரியமானவர்களே, இன்று நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம். நம்முடைய பல வேலைகளின் மத்தியிலும் அலுவல்களின் மத்தியிலும் தேவனாகிய கர்த்தருடைய பிரசன்னத்தில் அதிகம் அதிகமாக தங்கியிருப்பதையே நாடுவோம். தேவனுடைய பிரசன்னமே நமக்கு ஆசீர்வாதத்தையும் கிருபையையும் சமாதானத்தையும் தரும். காத்திருப்போம், பலனடைவோம், ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய ஆலயத்தின் பிரசன்னத்தினால் வரும் ஆசீர்வாதங்களால் எங்களை நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.